வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரேவதியை தீக்குள்ளே வந்து போட்டு எரிக்கிறதுக்கு முத்துப்பாண்டி சொக்கப்பனைக்குள்ளே வந்து தூக்கி வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தா நம்ம கார்த்தி அதிரடியாக இதுக்குள்ளே தான் நம்ம ரேவதி இருப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அதை பிரித்து மேய்ஞ்சி நம்ம ரேவதியை வந்து காப்பாற்றுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா முத்துப்பாண்டிக்கு என்ன இது, இவன் நம்ம இதில் போட்ட செக்குலையும் அவன் வந்து பொண்டாட்டியை காப்பாற்றிட்டானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் வந்து நம்ம ரேவதியை மீட்டுட்டாங்க. ஆனால் வீட்டுக்கு போன பிறகு நம்ம சாமுண்டேஸ்வரி சந்திரகலா இழுத்தி போ இந்த கொத்து கொளுத்தி போட்ட அந்த தீப்பொறியில் வந்து நம்ம ரேவதியும் கார்த்தியும் அப்படியே வெறுத்து ஒதுக்குறாங்க. இந்த பாருங்க, இப்படி வந்து என் பொண்ணு பொண்ணை வந்து நீ கூட்டிகிட்டு வந்து எப்படி நீ வெளியே போவ, வீட்டை விட்டு வெளியே போடா அப்படின்னு வந்து நம்ம ராஜாவை வந்து விரட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ரேவதியும் சேர்ந்து அம்மா என் கணவரோடு சேர்ந்து நானும் வந்து வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு டிமிக்கி கொடுத்துட்டாங்க நம்ம ரேவதி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்தில் தாங்க நம்ம ரேவதியை காணோம் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து தேடிட்டு இருக்காங்க. மீனாட்சி சொல்கிறாங்க, இது யாரோட வேலையாக இருக்கும், முத்துப்பாண்டியோட வேலையாக தான் இருக்கான். முத்துப்பாண்டி தான் நீங்கள் எங்களுக்கு போராடி உரிமையெல்லாம் மீட்டு கொடுத்தது, தாங்க முடியாமல் ரேவதியை வந்து கடத்திருப்பான், வேறு வேலையே இல்லை அவன் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம ராஜா வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க. நான் எப்படி நீ ரேவதியை காப்பாற்றுவேன், முத்துப்பாண்டி எங்கே கொண்டு வச்சிருக்கான் அப்படின்னு வந்து தெரியலையே அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இன்றைக்கி நைட்டு சொக்கப்பனை இருக்குது. சொக்கப்பனை ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து கொளுத்தக்கூடிய நிகழ்ச்சி அமோகமாக நடக்க போகுது அப்படின்னு வந்து கேள்விப்படுறாங்க நம்ம கார்த்தி. என்னடா சொக்கப்பனையா, அப்போ அதுக்குள்ளே ஏன் ரேவதியை இந்த முத்துப்பாண்டி வச்சிருக்க கூடாது, அதுக்குள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னு வந்து அதை பிரித்து மேய்றாங்க. ஒரு கட்டத்தில் அதில் வாயில் கட்டு போட்டு நம்ம ரேவதியை கடத்தி வச்சிருக்கிறது தெரிய வருது. அதோட பார்த்தோன்னா நம்ம ரேவதியை மீட்டுறாங்க. ஊர் மக்களுக்கெல்லாம் பயங்கர ஷாக்கு. முத்துப்பாண்டி என்னன்னா நம்ம ஊருக்குள்ள நம்ம மக்கள் எல்லாத்துக்குமே வந்து கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு அனுமதி வாங்கி கொடுக்க கொடுத்தது இந்த சரவணனுக்கு வீட்டுக்கு விருந்தாளியாக வந்து அந்த நபர் அவருக்கு ஒய்ஃபை தீர்த்து கட்டதுக்கு இந்த முத்துப்பாண்டி இந்த வேலை பண்ணியிருக்கான், விடக்கூடாது முத்துப்பாண்டி அப்படின்னு வந்து ஊர் மக்கள் வந்து கொந்தளிக்காங்க. நேராக வந்து முத்துப்பாண்டி வீட்டுக்கு வந்து போகிறாங்க. முத்துப்பாண்டிக்கு மனைவி ஊர் மக்கள் முன்னாடி காலில் வந்து விழாங்க. என் கணவர் செய்கிற தப்புக்கு மன்னிப்பு கேட்குறேம்மா, எங்களை மன்னிச்சிருங்க, என் கணவர் செய்தது தப்பு தான், எங்களுக்கு நல்லாவே புரிவு அப்படின்னு வந்து அந்த இடத்துல காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க.
அவர் ஏன் இப்படி புரியாத புதிராக நடந்துக்காருன்னு எனக்கு தெரியலை, நாங்களே எவ்வளவோ சொல்லி பார்த்தாச்சு, அவர் திருந்தபாடு இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல அவருக்கு புத்தியான் தான் இப்படி வந்து வேண்டா வெறுப்பா அவ்வளோத்தையும் செய்யுதுன்னு தெரியலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து அரண்டு போய் பதில் சொல்லாங்க. ஒரு கட்டத்தில் அவர் செய்த தப்பு தான் எனக்கு நல்லாவே தெரியுது, அவர் ஆனால் புரிஞ்சுக்கிட மாட்டேங்காரு, எனக்காக விட்டுருங்க அப்படின்னு வந்து மன்னிப்பு கேட்க நேரம் நம்ம ராஜா சரி இருக்கட்டும் வந்து மன்னிச்சிருவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஊர் மக்கள்கிட்ட ஒன்றுமே பண்ணாண்டா விட்டுருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ரேவதியை கூட்டிகிட்டு, ரேவதி நம்ம இங்கே இருந்தது போதும், இனி வந்து ஊருக்கு போவோம், எப்படியும் உங்கள் அம்மா வந்து உன்னை காணலன்னு ரொம்பவே கடுப்பாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. சரி இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு வந்து கிளம்புறாங்க. வீடு வந்து சேர்ந்தா நம்ம சந்திரகலா வந்து அப்படியே வந்து எரியிற தீயில எண்ணெய் வீத்தின மாதிரி நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட நல்லாவே தூபம் ஏற்றி வச்சுருப்பாங்க. அதை கொளுத்து விட்டு எரிய ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பொண்ணா நீ வந்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போவ, எதுக்காக ரேதி ரேவதி இவனு கூட நீ போன அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபத்தின் உச்சியில் போய் வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் நம்ம ரேவதி சொல்கிறாங்க, அம்மா நான் வந்து என் கணவர் கூட தானே போனேன், அதில் உங்களுக்கு என்ன வந்து போச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இவனா கணவர், இவன் உறவே வேண்டானே அறுத்து விடதான்ட்டு ஒன்று வந்து டைவர்ஸுக்கு வந்து அப்ளை பண்ண சொல்லியிருந்தேன். அப்படி வந்து கூடிய சீக்கிரம் உங்கள்கிட்ட ரெண்டு பேர்த்துக்குமே டைவர்ஸ் கிடைக்க போகுது, அது பிறகு எதுக்கு இப்படி ஒரு உறவு உனக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. அம்மா வாயை மூடுங்க, வந்து கோர்ட் ஆர்டரே நாங்கள் ஆறு மாதம் ரெண்டு பேரும் வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக வந்து சேர்ந்து இருக்க சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்க நேரம் எங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து ஓரம் கட்டிடலான்னு நீ எப்படிம்மா நினைப்ப, அப்படியெல்லாம் முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நம்ம ரேவதி வந்து ரொம்பவே வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கோபத்தோடு பேசினோன்னா, அம்மா கொஞ்சம் ஒன்று நீ வந்து ஒன்று விட்டா தலைக்கு மேலே ஏறிட்டு போகிற, என் கணவர் தான் எனக்கு முக்கியம், நான் என் கணவரோட சேர்ந்து வாழக்கூடிய வழியை நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் கடுப்பாறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. என்னடி சொல்ல, நான் வேண்டாம், இந்த டிரைவர் பையில கூட நீ போகலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு வந்து கேட்க நேரம், அம்மா வாயை மூடுங்க, டிரைவர் டிரைவர்னு என்னை தொட்டு தாலி கட்டின புருஷனை ஏன் முன்னாடி நீ எப்படிம்மா அவமானப்படுத்தலாம், அவமானப்படுத்த முடியாது, எனக்கு வந்து இந்த ராஜா அவ்வளோ முக்கியம் என் வாழ்க்கையில் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு செம்ம கடுப்பாகுது. என்ன இவ எப்போ பார்த்தாலும் இவனை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னா, இவ இங்கே இருக்கண்டா, என் பொண்ணாட்டு உனக்கு இருக்க முடியலைன்னா கண்டிப்பாக நீ அவனு கூட இங்கேருந்து போகலாம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ராஜராஜா என்ன சொல்கிற, நீ உன் பொண்ணையே வீட்டை விட்டு விரட்ட போக சொல்றிய அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஆமாம் அந்த டிரைவர் பையனை பார்க்கறதுக்கே எனக்கு கடுப்பாகுது, அவன் இரு ரேவ அவன் இங்கே தான் இருப்பானா, கண்டிப்பாக இருக்கக்கூடாது இதுக்கு மேலே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம ச சந்திரகலா சொல்கிறாங்க, கண்டிப்பாக்கா இங்கேருந்து விரட்டி விட்டுரு, இல்லாட்டா ஆறு மாதத்தில் உனக்கு பேரனோ பேத்தியை பெற்று இந்த வீட்டிலே அவன் உரிமை கொண்டாடிடுவான். அது பிறகு அந்த ராஜசேதுபதியோட குடும்பத்தோட நம்ம குடும்பமும் ஒட்ட வேண்டியதாக ஆகும். அதெல்லாம் தேவையாக்கா, விரட்டி விட்டுரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் தான் நம்ம சாமுண்டேஸ்வரி இப்படி மாதிரி வந்து யோசித்திருப்பாங்க. இவனை இங்கேருந்து விரட்டி விட்டால் தான் நம்ம ரேவதி வாழ்க்கையை காப்பாற்ற முடியும் அப்படின்னு வந்து யோசித்திருப்பாங்க. ஆனால் ரேவதியே கூட சேர்ந்து நம்ம ராஜா கூட களை இறங்குவாங்க, வீட்டை விட்டு வெளியே போவாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. நம்ம ரேவதி பெட்டியை கட்டுறாங்க. ராஜா வா, உனக்கு மரியாதை இல்லாத இடம் நமக்கு தேவையில்லை, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழலாம் ராஜா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜாவோட கையை பிடிச்சி வந்து நம்ம ரேவதி வந்து வா அப்படின்னு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம ராஜா வந்து சொல்கிறாங்க, அத்தை சொல்றது மாதிரி இரு ரேவதி அப்படின்னு வந்து சொல்லி பார்க்குறாங்க. இல்லை, எனக்கு நீ தாண்டா முக்கியம், நீ வந்து எனக்காக எவ்வளோ தூரம் அவமானப்படுவ, இதெல்லாம் எனக்கு இப்போ தாங்க முடியாது. ஊருக்கெல்லாம் நீ நன்மை செய்து எல்லா இடமும் வந்து நல்ல பேர் இருக்க நேரம் எங்கள் அம்மாவுக்கு நீ எவ்வளவோ நன்மை செய்திருக்க, ஆனால் ஏன் புரிஞ்சிக்க மாட்டாங்கன்னு தெரியலை. கூட இருந்தால் இவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க, இவங்க நம்ம இல்லாத நேரம்தான் இவங்களுக்கு நம்மளோட அருமை தெரிய வரும். அப்படி ஒரு காலம் வந்து இவங்க உணர்ந்து நம்மளை கண்டிப்பாக வந்து கூப்பிடுவாங்க. அப்படி ஒரு காலத்துக்காக நம்ம காவல் இருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு இங்கே இருந்து நீ என் கண்ணு முன்னாடியே உன்னை அவமானப்படுத்துறதை என்னால் பார்க்க முடியாது ராஜா, அதனால தயவு செய்து இங்கேருந்து போயிடுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ரேவதி வந்து நம்ம ராஜா கையை பிடிச்சிக்கிட்டு வா இங்கேருந்து போவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம ராஜா ராஜா எல்லாம் ரேவதி உங்கள் அம்மா தான் புத்தி கெட்டுத்தனமாக உன்னை விரட்டானா, நீயும் ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்க, இந்த வீட்டை விட்டு நீனும் ஏன் போகணும்னு நினைக்கிற அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம், அப்பா புரிஞ்சிக்கோங்க, வேற வழி இல்லை, என் புருஷன் அவமானப்படுத என்னால் எதுக்கு மேலே பார்த்துக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு சும்மா இருக்க முடியாது, அதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து அந்த அந்த இடத்துல வந்து நம்ம ரேவதி நம்ம ராஜா கூட வந்து களம் இறங்குறாங்கங்க வீட்டை விட்டு வெளியேறி.
வணக்கம்.